அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை யார் வல்லவர். கல்லில் சிலை வடிக்கும் சிற்பி ஒருவன் ஒரு தேவதையின் சிலையை வடித்து கொண்டிருந்தான். அற்புதமாக தத்ரூபமாக தோற்றமளித்த அந்த சிலை வடித்து முடித்த கணம் ஒரு மின்னல் நேரத்தில் உயிர் பெற்றது. தேவதை மகிழ்ச்சியுடன் சிற்பியின் கலைத்திறனை பாராட்டி வேண்டிய வரம் ஒன்று கேட்குமாறு சொன்னது. சிற்பிக்கு வல்லவர்களுக்கு வல்லவனாக வேண்டும் என்ற வெகுநாள் ஆசை. அவன் அதை தேவதையிடம் சொன்னான். தேவதை அன்புடன் சிரித்து கொண்டே, சிற்பியே, நன்கு சிந்தித்துதான் கேட்கிறாயா என்று கேட்டது. சிற்பியும் மிகுந்த ஆவலுடன் ஆம் என்றான். தேவதை, சரி, அடுத்த 2 நாட்களுக்கு நீ யாரை அல்லது எதை வல்லவன் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய் என்று வரமளித்துவிட்டு அதே மின்னல் வேகத்தில் மறுபடியும் சிலை வடிவிற்கு போய்விட்டது. சிற்பி திடீரென்று நிகழ்ந்த இந்த நிகழ்வை பற்றி நம்புவதா வேண்டாமா என்று தீவிரமாக சிந்தித்து கொண்டே தன் வேலையை தொடர்ந்தான். சூரியன் உச்சிக்கு வந்து தகித்து கொண்டிருந்தது. சிலை வடிக்கும் கருங்கற்பாறை கொதித்தது. கல்லை கொத்தும் உளி கொதித்தது. சிற்பியின் உடலெல்லாம் வியர்த்து வழிந்தது. சிற்பி, இந்த சூரியன் மிக சக்தி படைத்தவனாக இருக்கிறானே, எல்லாவற்றையும் ஆட்டி படைக்கிறானே, இவன்தான் மிக வல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். என்ன ஆச்சரியம்! உடனே அவன் தேவதை கொடுத்த வரத்தின் சக்தியால் சூரியனாகவே மாறிவிட்டான். சிறிது நேரம் உலகை சுற்றி வந்து தனது சக்தியால் ஆனந்தமாக கண்ணில் பட்ட எல்லாவற்றையும் தகிக்கச் செய்து மகிழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு இடத்தில் மேகங்கள் சூழ்ந்திருந்தன. அவை சூரியனின் கதிர்களை மறைத்தன. ஆகவே அவை மறைத்த இடங்களை சூரிய கதிர்கள் சென்றடைய முடியவில்லை. சூரியனாக இருந்த சிற்பி தன் மிக உக்கிரமான கதிர்களை அந்த மேகங்கள் மேல் செலுத்தி பார்த்தான். அந்த கருமேக கூட்டங்கள் அசைவதாக இல்லை. என்ன, இந்த மேக கூட்டங்கள் சூரியனின் சக்தி மிகுந்த கதிர்களையும் மறைக்கும் வல்லமை படைத்தவையாக இருக்கின்றன என்று நினைத்தவுடன் அவன் அந்த கருமேகங்களாக மாறிவிட்டான். சிறிது நேரம் மகிழ்ச்சியாக சூரிய கதிர்களை மறைத்து கொண்டு ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தான். அப்போது பலமாக காற்றடித்தது. அந்த காற்று மேகக்கூட்டங்களை இப்படியும் அப்படியுமாக அலைக்கழித்தது. சிற்பி எவ்வளவு முயன்றும் காற்றின் வேகத்திற்கு எதிராக எதையும் செய்ய முடியவில்லை. சூரியனின் கதிர்களை மறைக்கும் மேகத்தையே செலுத்தும் காற்று எவ்வளவு வல்லமை படைத்ததாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கணமே அவன் காற்றாக மாறிவிட்டான். காற்று வடிவில் சிற்பி தென்றலாகவும் புயலாகவும் எண்ணப்படி மாறி மாறி உலகை கலக்கி கொண்டிருந்தான். மிகவும் வல்லமை படைத்தவனாக தன்னை பற்றி எண்ணி எண்ணி நினைத்த இடத்திற்கெல்லாம் சடுதியில் சென்று மகிழ்ச்சியிலே திளைத்து கொண்டிருந்தான். அவன் ஒரு முறை அப்படி கடும் புயலாக மாறி சென்று கொண்டிருந்த வழியை மறித்து கொண்டு ஒரு நெடுந்துயர்ந்த மலை நின்றது. எவ்வளவு உக்கிரமாக முட்டி மோதி பார்த்தும் கடும் புயலாய் வடிவெடுத்திருந்த சிற்பியால் அந்த மலையை கடந்து செல்ல முடியவில்லை. அட, இந்த மலைக்கு கடும் புயலை மிஞ்சும் சக்தி இருப்பது முன்னமே நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று நினைத்த மாத்திரம் அவன் ஒரு மலையாக மாறிவிட்டான். அப்போது மற்றொரு சிற்பி அந்த மலை மேல் மெதுவாக ஏறி வந்தான். அவன் ஒரு இடத்தில் உள்ள மலையின் பாறைகளை தேர்ந்தெடுத்து தன் உளியையும் சுத்தியலையும் கொண்டு பாறையாய் பிளந்து சிலை வடிக்க ஆரம்பித்தான். மலை வடிவில் இருந்த சிற்பி சக்தி வாய்ந்த மலையின் பாறைகளையே பிளக்கும் சிற்பிதான் மலையை விட வல்லவன் என்று நினைத்தான்.
தேவதையின் வரம் பாக்கியிருக்கிறதே, அதனால் அப்படி நினைத்த மாத்திரத்தில் பழையபடி அவன் தன் சுய உருவை அடைந்து விட்டான். சுய உருவிற்கே திடீரென்று திரும்பிவிட்ட அவனுக்கு இப்போது மூளைக்குள் ஏதோ பொறி தட்டியது போல் இருந்தது. நிதானமாக அமர்ந்து தன் அனுபவங்களை நினைத்து பார்த்தான். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமும் அதனை சார்ந்த வல்லமைகளும் இருப்பதை அறிந்து கொண்டான். அனைவருக்கும் வல்லவனாக விளங்க வேண்டும் என்ற நினைப்பை கைவிட்டான். தன் வல்லமைகளை முடிந்தவரை பெருக்கிக் கொண்டு அவற்றின் மூலம் உலகிற்கு உப்பாக விளங்குவதே சிறந்தது என்று நினைக்க ஆரம்பித்தான். தேவதை அவன் முன் திரும்பவும் தோன்றி அவனுக்கு நிறைய பரிசுகளையும் மிக மகிழ்ச்சியுடன் வழங்கியது. நன்றி.